வாஸ்துப்படி எந்த திசையில் தலை வைத்து படுத்தால் செல்வம் பெருகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற உங்கள் நல்ல மனதுக்கு மிக்க நன்றிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தூக்கம் அப்படிங்கிறது வாழ்க்கையோட ஒரு முக்கிய அங்கம் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் எந்த திசையில் தூங்குறது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. புராணங்கள்ல இருந்து ஜோதிடம், பல்வேறு இந்து நூல்கள் வரை தூங்கும் திசை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதும் அதோட சிறப்பு கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லப்பட்டிருக்குங்க. தவறான திசையில் தூங்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, செல்வம் இது எல்லாமே போயிடுங்க. அதே மாதிரி நமக்கு நிம்மதியும் கூட இருக்காதுங்க. அதனால் இந்த திசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தூங்கும்போது எந்த திசையில் தலை வைக்க வேணும், எந்த திசையில் கால் வைக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். தூக்கத்தில் நல்ல மற்றும் அசுபமான திசைகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். கிழக்கு திசையில் நீங்கள் தலை வச்சு தூங்குனீங்க அப்படின்னா அறிவு அதிகரிக்குங்க. அதுவே தெற்கு திசையில் தலை வைத்து தூங்குனீங்க அப்படின்னா செல்வமும் ஆயுளுமே அதிகரிக்குங்க. மேற்கு திசையில் தலை வச்சு உறங்குறதுனால மனக்கவலையும், வடக்கு நோக்கி உறங்கினால் ஆயுள் காலம் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதுவே பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம தூங்கும்போது வெவ்வேறு திசைகளுக்கு விதிகள் இருக்குதுங்க. வீட்டில் நீங்கள் தூங்கும்போது கிழக்கு நோக்கி தூங்கலாம், அதாவது உங்களுடைய வீட்டில். இதுவே மாமியார் வீட்டில் தூங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தெற்கு நோக்கியும், இப்போ வெளிநாட்டில் இருக்கும்போது, வெளிநாட்டில் போய் இருக்கீங்க அப்படின்னா அப்போ மேற்கு நோக்கியும் தூங்கணும் அப்படிங்கிறது இதோட பொருள். அதே போல் தகனம் செய்யும்போது இறந்தவங்க தலையை வடக்கு திசையில், இறந்த பிறகு தெற்கு திசையிலும் வைக்கணும் அப்படின்னு விதிக்கப்பட்டதுங்க. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகலில் 30 நிமிடங்களுக்கு மேலே தூங்குறவங்க இருந்தாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 30 நிமிடம் இல்லைன்னா அதுக்கு மேலே தூங்குறவங்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்பு குறைவாக தூங்குறவங்களை விட 5 மடங்கு அதிகம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆனால் சில நிமிடங்கள் உறங்க நிலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஆபத்து இல்லைங்க. உடல் அசதியை போக்கிக்கிறதுக்கும் அது ஒரு புத்துணர்ச்சியை தரதுக்கும் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். மொத்தத்தில் கிழக்கு திசையில் தலை வைத்து படுப்பது ரொம்ப நல்லதுங்க. தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தா ஆயுள் வளருங்க. மேற்கு திசையில் தலை வைத்து படுத்தா கனவு அதிர்ச்சி உண்டாகுங்க. வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கவே கூடாதுங்க. இது வாஸ்து சாஸ்திரமே சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு உண்மைங்க. இது சம்மந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிறத ஃபாலோ பண்ணி நீங்களும் மன மகிழ்ச்சியோடு இருக்க வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி.